தான். அதத்தான் சொல்றேன். அதுக்கெல்லாம் தனி திறமை வேணும். இத்தனை பேர்த்த சமாளிக்கணும். Hi TN34 okay. Sri உண்மையாவா அப்படிங்கிறாங்க. என்னது உண்மையாவா? எதை பத்தி பேசுறீங்கன்னே தெரியல. சரி, ஏதோ பாய்ஸ்குள்ள பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் தெரியல. என்னாச்சு? எல்லாரும் எங்க போனீங்க? நீங்க யாரு ப்ளீஸ் சொல்லுங்க. ஸ்ப்ரெட்ல உங்க நேம் என் நேல் நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. பாப்பா பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கிறேங்க. இருக்கோம் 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 தான் சொல்றீங்களே தவிர மெசேஜ் வரலையே விஜய் ப்ரோ. நான் என்ன பண்றது? அதனால தான் கேட்குறேன் என்ன பண்றீங்கன்ட்டு. ஓ சூப்பர். ம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா இல்லையா? அதை சொல்லுங்க. நிறைய பேர் வந்தீங்க. இருங்க பார்த்துருவேன் நான். போயிட்டு கைப்புள்ள சேனலை பார்த்தேன்னா தெரிஞ்சிடும். ம். 8லயே தான் இருக்கு, 9 ஆகலையே. அப்ப சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணல. 666 வந்துச்சு, மொத்தம் 38 தான். ஏதாவது கண்டென்ட் எடுத்து பேசுங்க, கொஸ்டின்ஸ் கேளுங்க. ஐயோ கொஸ்டின்ஸா? இந்த நேரம் கொஸ்டின் கேட்டோம் அவ்வளோதான், நம்மளை அடிச்சு புடுவாங்க. பாருங்க மணி 11:30 ஆயிடுச்சு. எல்லாம் தூங்குற டைம்ல கொஸ்டின் கேட்கவா விஜய் ப்ரோ? நான் கொஞ்ச நேரம் தான் போடுவேன் ப்ரோ. இனி அவ்வளோதான், 5 நிமிஷம் கட் பண்ண போறேன். போதும் போதும், எனக்கே சும்மாவே தலைவலி வேற ப்ரோ. அதனால நாளைக்கு போட்டுக்கலாம். இது லைவ் போடாமே விட்டோம்னா அப்படியே வாட்ச் டைமும் குறைஞ்சிரும், வியூஸும் குறைஞ்சிரும். அதனால தான் நீங்கள் கண்டென்ட் சொல்லுங்க விஜய் ப்ரோ. அதானே மதன் ப்ரோ? மதன் ப்ரோ தம்பி என்ன பண்ணுறான்? சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க? நாளைக்கு லீவுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜாலியாக இருப்பீங்க. லைவ் 12 1 மணி 2 மணி வரைக்கும் போட்டாலும் இருப்பீங்களா Madan bro? Okay Madan, I will do அப்படிங்கிறாங்க விஜய் ப்ரோ.
அவன் எனக்காக வெயிட்டிங். உங்களுக்காக வெயிட்டிங்கா? போங்க அப்பனா. திருச்செல்வம் ஹாய் வணக்கம். ஹாய் திருச்செல்வம் ப்ரோ வணக்கம். நான் அவ்வளவுதான் சிஸ்டர். ஏன் என்னாச்சு மதன் ப்ரோ? 3 நாளைக்கு லீவு தானே, அதான் கேட்டேன். போங்க போங்க, சிஸ்டர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, போய் பேசுங்க, தம்பி கூட விளையாடுங்க. டெய்லியும் தான் லைவ் இருக்கும். ஹாய் ராம் ப்ரோ வாங்க வணக்கம். உங்களுக்கு லீவ் அப்போ தானே. கேமராவை நேராக வைங்க. நேராக தானே இருக்குது. ஓகே ஓகே சிஸ்டர். ஆமாம், லைவ் டெய்லியும் பேசிக்கலாம். போயிட்டு குட்டீஸ் கூடயும் சிஸ்டர் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ராம் ப்ரோ வரும்போதே கேமராவை நேராக வைங்க அப்படின்ட்டு டெரராக வந்திருக்க மாதிரி இருக்குது. Good night sister Sri bro, Vijay bro அப்படிங்கிறாங்க. Okay okay Madan bro, bye bye, good night. போய் ரெஸ்ட் எடுங்க. நானும் கொஞ்ச நேரத்தில் லைவ் க்ளோஸ் பண்ணிடுவேன். நீங்கள் போயிட்டு வாங்க மதன் ப்ரோ. சரி அக்கா, நானும் உத்தரவு வாங்குகிறேன். Okay Sri bro. Hi Sri, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. Sandhya sister good night. Madan bro சொல்கிறாங்க. விஜய் ப்ரோ எல்லோருக்கும் bye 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 Sri bro bye, good night. சென்று வாருங்கள். நானும் தூங்கணும் ப்ரோ, எனக்கும் தலைவலி வேற இருக்குது.